வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிற நாடுகள் என்ற தலைப்பில் புதிய ருஷியா என்கிற கவிதையின் இரண்டாவது பத்தி. இரணியன் போல் அரசாண்டான் கொடுங்கோலன் ஜார் எனும் பேர் இசைந்த பாவி, சரணின்றி தவித்திட்டார் நல்லோரும் சான்றோரும், தருமம் தன்னை திரணமெனக் கருதிவிட்டான் ஜார் மூடன், பொய் சூது தீமையெல்லாம் அரணியத்தில் பாம்புகள் போல் மலிந்து வளர்ந்து ஓங்கினவே அந்த நாட்டில். ஜார் என்னும் பெயர் கொண்ட ஒரு துஷ்டன், அவன் ரஷ்யாவை ஆட்சி செய்கிறான். அது எப்படி இருக்கிறது என்றால், நம்ம புராண கதை படிச்சிருப்போம் இல்லையா? இரண்யகசிபு என்ற ஒரு அசுரன் இருந்தான். பிரகலாதனின் தந்தையான இந்த இரண்யகசிபுவை திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்து அழித்தார் என்று. அதுபோல அந்த இரணியன் ஆட்சி செய்தது போல ஒரு கொடுங்கோல் ஆட்சி செய்கிறான் இந்த ஜார். அரசன் கொடுங்கோல் ஆட்சி செய்தால் நல்லவர்கள் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? எனவே சான்றோர்களும் நல்லவர்களும் அவனது ஆட்சியின் கீழ் ரொம்ப துன்பப்படுகிறார்கள். அதில் நம் தேசத்தினுடைய நம்பிக்கை, அறம் நின்று கொள்ளும், என்றைக்கா தர்மம் தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறது நம்ம நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் எவ்வளோ கம்பீரமாக பாரதி எழுதுகிறார் பாருங்க. இந்த ஜார் முட்டாளுக்கு தர்மம் என்றும் வெல்லும்னு தெரியாததுனால அவன் தர்மத்தை ஒரு சிறு துரும்பை போல நினச்சிட்டான். அப்படி அவன் அலட்சியப்படுத்தியதன் காரணமாக அவனுடைய கொடுங்கோல் ஆட்சி மிக மிக மோசமாக போய்கொண்டிருந்தது. ஆனால் தர்மம் வெல்லும் என்கின்ற இயற்கை நியதிப்படி இன்று இந்த ஜாருக்கு அழிவு காலம் வந்துவிட்டது. இப்போ பாரதி சொல்கிறார், அரசு ஆட்சி செய்பவன் கொடுங்கோல் ஆட்சி செய்கிற பொழுது நல்லவர்கள் அங்கே துன்பப்படுகிறார்கள். அதே சமயத்தில் அங்கே பொய், சூது, தீமை என்கின்ற அத்தனை அக்கிரமங்களும் எப்படி காட்டில் பெரும் காட்டில் சர்ப்பங்கள் கணக்கின்றி உருவாகி வளர்ந்து வருவதைப் போல் அவனது கொடுங்கோல் ஆட்சியில் இந்த பொய், சூது, தீமை என்ற அக்கிரமங்கள் அனைத்தும் வளர்ந்தது. அதனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லவர்கள் இருக்கிற இடத்துல தான் நன்மை வளர முடியும். தீமை வளர்கிறது என்றால் தலைமை தவறாக இருக்கிறது என்று பொருள். நிச்சயமாக தீமையை நம்ம வளரவே விடக்கூடாது. நன்மையின் பக்கம் அதிகம் அதிகம் நபர்கள் இருக்கும் பொழுது நல்ல தலைமை அமைந்தே தீரும். தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.